வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இடைத்தேர்தலில் அதிரடியாக களம் இறங்கிய சசிகலாவா, அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஜூலை பத்தாம் தேதி நடைபெற உள்ள நிலைமையில் தற்பொழுது அந்த ஒரு தேர்தலில் களம் காண அந்தந்த அரசியல் கட்சிகள் தீவிரமாக களமிறங்கி கொண்டிருக்கிறது என்று பார்க்கப்படுகிறது. அதில் முதற்கட்டமாக திமுகவும் தங்களுடைய வேட்பாளரை நிறுத்த விறுவிறுப்பில் இறங்கிக் கொண்டிருக்கும் சூழலில் அதிமுகவும் களமிறங்கிறது. பாமக, நாம் தமிழர் என நான்கு முனை போட்டி அங்கு நிலவப் போகிறது என்று நாம் கூறலாம். அங்கு பெரும் மெஜாரிட்டி பாமகவுக்கு உள்ள நிலைமையில் திமுக அதை தட்டி தூக்க பிளான்களை போட்டுக் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில் தொடர்ந்து பத்து தேர்தல்களில் தோல்வியை தழுவி வரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஒரு தேர்தலையாவது வெற்றி பெறுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் அதிமுகவில் மிக முக்கிய புள்ளியை வந்து நிறுத்தினால் மட்டுமே அங்கு பெரும் வாரியான வாக்குகளை சேகரிக்க முடியும் என்ற ஒரு நோக்கம் ஐயமும் அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக சசிகலா அவர்கள் தற்பொழுது அழைப்புகளை நிறைய விடுத்துக் கொண்டிருக்கிறார். சப்போஸ் சசிகலா அவர்களை அழைப்பு விடுத்து அதிமுகவில் இணைத்துக் கொண்டார்கள் என்றால் அவரையே கட்சியில் வந்து நிற்பதற்கான ஒரு உறுதுணையில் சசிகலா அவர்கள் இறங்கி விடுவார்கள். ஏனென்றால் அதிமுகவில் மிகவும் தோல்வியை வந்து தழுவுகிறது. நாம் களம் இறங்கி பார்ப்போம், அப்பொழுது தோல்வி வருகிறதா, என்ன மாற்றங்கள் நடைபெறுகிறது என்று பார்த்துவிட்டு பிறகு நாம் அனைத்தையும் யோசிப்போம் என்ற ஒரு நோக்கத்தில் சசிகலா அவர்கள் இருந்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதனால சசிகலா அவர்கள் அங்கு களம் காணால் கண்டிப்பாக வெற்றி பெறுவாரா என்று கேட்டால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாகவே இருக்கிறது என்றே நாம் கூறலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய அதிமுகவின் தொண்டர்களும் ஒரு சிலர் சசிகலா பக்கம் சென்றிருப்பதாகவும் நீங்களே இடைத்தேர்தலில் போட்டியிட்டால் நன்றாக அமைந்துவிடும் என்று அவர்கள் மூலமாக சொல்லியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் O P S, Sasikala, T T V Dhinakaran, Edappadi இவர்கள் எல்லாம் இந்த ஒரு இடைத்தேர்தல் ஆரம்பிக்கிறதற்கு முன்னதாகவே இணைந்து விட்டார்கள் என்றால் கண்டிப்பாக பெரும் வாரியாக அதிமுகவை வெற்றியின் பாதைக்கு கொண்டு செல்லலாம். இல்லாவிட்டால் அதிமுக தோல்வியடைவதை யாராலும் தடுக்க முடியாது என்ற ஒரு சூழல்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகையால் அதிமுகவின் தலைமையாக இருக்கக்கூடிய, தலைவராக திகழக்கூடிய, பொதுச் செயலாளராக விளங்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி விரைவில் ஒரு நல்ல ஒரு முடிவுகளை எடுக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் நோக்கமாக இருக்கப்படுகிறது என்றே நாம் கூறலாம். இதனையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாகவே சொல்லக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னவாக மாறப்போகிறது அப்படின்றத நம்ம சற்றே பொறுத்திருந்து பார்ப்போம், என்ன மாதிரியான மாற்றங்கள் திருப்பங்கள் என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை தற்பொழுது பொதுமக்கள் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் பக்கத்துடன்.